கண்ணுக்கு முன்னால் நான் பார்க்கறது வந்து பொய் என்றதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அம்பிகை போலே நிற்கிறாளே என் மணி செல்லம்மாவை பத்தி எழுதுறார். அம்பிகை போலே நிற்கிறாளே இவள் பொய்யா?
தங்கச் சிலை போல நிற்கிறார்.
தங்கச் சிலை போலே நிற்கிறார்கள், தங்க கிளிகள் போல் கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கின்றனவே என் குழந்தைகள், இவை பொய்யா? இவள் நம் மகிழ்ச்சியிலெல்லாம் தானும் பூரித்தாள், நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் கண்ணீர் விட்டாள், இவள் பொய்யா? ஆன் அமர்ந்து அசைந்து ஆடுகின்ற இந்த ஊஞ்சற் பலகை பொய்யா? என் எண்ணம் பொய்யா? எழுத்தும் பொய்யாங்கிறான். அதனால மாயை பழித்தன்னா அதான் நிலையில்லை என்கின்ற எதுவும் இங்கே நிலையில்லை என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையற்ற தன்மைகள்ல ஆசைப்பட்டு சிக்கிக் கொள்ளக்கூடாது, மாயையிலிருந்து பெறுகின்ற ஞானம். ஆனால் இந்த மாயையும் மகாசக்தியினுடைய தோற்றமே. ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சத்தின் துர்கா சப்தஸ்லோகி சொல்கிறது. எல்லாத்தையும் வென்ற ஞானிகளை கூட நீ இந்த மாயைங்கிற வலையில விழச் செய்கிறாய் அல்லவா அப்படின்னு அவளையே இந்த மாயையாக பாடுகின்ற கூட்டம் நாம. அதனால்தான் உண்மை அறிந்தவர் உன்னை கணிப்பாரோ மாயை, உன்னை பொருட்படுத்துவாங்களா? சத்தியம் தெரிஞ்சவங்க உன்னை பொருட்படுத்துவாங்க. மன திண்மை கொண்டோரை நீ செய்வதும் ஒன்றுண்டோ மாயையே. எத்தனை கோடி படை கொண்டு வந்தாலும் மாயையே, நீ சித்த தெளிவு எனும் தீயின் முன் நிற்பாயோ மாயையே. அதனால என்னை கெடுப்பதற்கு எண்ணமுற்றாய் கெட்ட மாயையே, நான் உன்னை கெடுப்பது உறுதி என்றே உணர் மாயையே அப்படிங்கிறான் திருப்பி.
உன்னை கெடுப்பது உறுதி.
அதுக்கப்புறம் இது பண்டாரத்தினுடைய தன்மை. சாகத் துணிந்த பின் சாகத் துணியில் நான் துணிந்த பின் அர்த்தம். சாகத் துணியில் சமுத்திரம் எம்மட்டு மாயையே, இந்த தேகம் பொய் என்று உணர் தீரரை என் செய்வாய் மாயையே.